Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
வரதட்சணை குற்றம் செய்த ஒரு கணவர், அந்த குற்றத்தினால அந்த மனைவி வந்து இறந்துடுறாங்க. இதை அடுத்து அந்த அந்த மனைவியோட சொத்துக்களுக்கு அவர் வந்து உரிமை பெற முடியுமா? இந்த மாதிரியான வெவ்வேறு விதமான கேஸுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. அது எல்லாமே வந்து நம்ம கொலைட் பண்ணி இதற்கான இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலாம். இதில் என்னென்னலாம் டாபிக் வந்து நம்ம பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த வரதட்சணை கொடுமையான வழக்குகள் வந்து நம்ம வீடியோலேயே வந்து சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒன்று வந்து ஹராஸ்மெண்ட் வழக்கு ஃபோர் நைன்டி எயிட் ஏல வந்து அவங்க இந்த குற்றம் செய்த அந்த கணவர் மீதும் அண்ட் then அவங்க குடும்பத்தார் மீதும் வந்து இந்த வழக்கு வந்து தொடருவாங்க. அது வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் வழக்கு. டிவிஐ ஆக்ட், டொமஸ்டிக் வயலேஷன் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் டுவெல்ல அண்ட் then வந்து அவங்களுக்கு தேவையான மெயின்டெனன்ஸ், அவங்க வீட்டில் அவங்களுக்கான இருப்பிடம், இந்த மாதிரியான தேவைகளுக்கு பூர்த்தி செய்கிறதுக்காக அந்த ஆக்டில் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. இதை இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டவுரி ஹராஸ்மெண்ட் ஆக்டில் ஒருவேளை திருமணமாகி ஏழு வருடத்துக்குள்ள ஒரு பெண்மணி வந்து இறக்குறாங்கன்னு சொன்னால் அவங்க எப்படி இறந்தாங்க, இது இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சு, so three nought four B அப்படின்னு சொல்லக்கூடிய ஐபிசி ஓல்டு செக்ஷன். நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் வந்து சில ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். தற்சமயம் வந்து ஓல்டு ஆக்டில் வந்து இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டை தான் நம்ம வந்து உதாரணமாக பார்க்க போகிறோம். அப்போ ஒரு நபர் இறக்குறாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த எப்படி நறக்க இறந்துருக்காங்க, இதோட சஸ்பீஷியஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் பின்னணி வந்து என்ன அப்படின்றத போலீஸ் வந்து விசாரணை வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி விசாரணை கொண்டு வருவாங்க. அந்த விசாரணையோட முடிவை வந்து சார்ஜ் ஷீட்டாக நீதிமன்றத்தில், அந்த விசாரணை நீதிமன்றத்தில் பதிவு செய்வாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து தவறு செய்திருக்காரா இல்லையா அப்படின்றது தெரியும். ஒருவேளை தவறு செய்யலை, அவங்க இயற்கையாகவே இல்லை அவங்க சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க, இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அப்போது அந்த அவங்களுடைய சுயமாக சம்பாதித்த அந்த சொத்துக்களில் எனக்கு வந்து பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து கொஷின் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து இந்த நபர் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்குல்ல, அது வந்து ஊர்ஜிதமாகுது, உண்மைன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்குறாங்க. அப்போ தண்டனை காலம் முடிஞ்ச பிறகு அந்த சொத்துல வந்து பங்கு இருக்கா? இது வந்து அடுத்த கொஷின். ஸோ இந்த கொஷினுக்கான டீட்டெயில்ஸை உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் மூலயமா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம், அதுக்கடுத்து வந்து அதற்கு என்ன தீர்வுன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஒரு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு வந்து புதுசாக திருமணம் நடக்குது. அந்த திருமணமாகி ஒரு வருடத்துக்குள்ளேயே இவங்களுக்கு வந்து முதல் திருமணமாகி இரண்டு மாதத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு இரண்டு மாதங்களுக்கு அவங்களுக்குள்ளேயே இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிய வருது. ஸோ ரெண்டு வீட்டுக்கும் வந்து சமரசம் செய்து வைக்கிறதுக்காக அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஒவ்வொரு வாட்டியும் இவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து பூர்த்தி செய்து இவங்க வந்து சென்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி நடக்கும்போது ஒரு ஒன் இயருக்குள்ளே அந்த பெண்மணி வந்து சூசைட் அட்டம் பண்ணுறாங்க. அண்ட் then அதில் இறந்தும் போயிடுறாங்க. இப்போ பொதுவாக இந்த நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு சஸ்பீஷியஸ் டெத்தாக இருக்கும்போது போலீஸ் வந்து விசாரணை மேற்கொள்வாங்க. அப்போது கண்டிப்பாக அந்த பெண்ணோட வீட்டார் வந்து நடந்த சம்பவத்தை சொல்லுவாங்க. ஏற்கனவே இவங்க நிறைய முறை வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு, அதில் அந்த பையன் வந்து சில விஷயங்கள் பொருட்களை வந்து கேட்குறாரு, இதெல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம், மேலும் வந்து அதிகமாக கேட்கறதுனால இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இவங்க இறந்துட்டாங்கன்ற ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. இப்போ இது டௌரி ஹராஸ்மெண்ட் வழக்காக அவர் மேலே ரெஜிஸ்டர் பண்ணப்படுது. கோர்ட்டில் எப்பவுமே வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து சாட்சி ரொம்ப முக்கியம், எல்லா எந்த ஒரு வழக்காக இருந்தாலும். அப்போ சாட்சிகள் வந்து இதில் போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சமரசம் செய்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் ரெண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, வெளி நபர்களாக அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அக்கம் பக்கம் இருக்கிற நெய்பர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க கிட்ட எல்லா விசாரணையும் விட்னஸையும் மேற்கொள்ளும் போது இதில் கிளியராக தெரியுது அந்த பர்சன் வந்து தவறு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. எவிடன்ஸும் விட்னஸும் அவருக்கு சாதகமாக இல்லாததுனால அந்த பர்சன் வந்து குற்றவாளின்னு நிரூபித்து ஜ தண்டனை கொடுக்குறாங்க. இப்போது அந்த பர்சன் ஜெயிலில் இருக்க அந்த பர்சன் வந்து திரும்பவும் அப்பீல் பண்ணுவார். அந்த வழக்கில் வந்து தான் குற்றமற்றவர் சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக அப்பீல் போகிறாரு. இப்போ ஜாமீன் கேட்டு வெளியில் வராரு. இந்த பர்சன் பேரலாக என்ன பண்ணுறாரு, அந்த பெண்ணுக்கு அவங்க வந்து ஒரு ஒர்க்கிங் உமன், அவங்களுக்கு சுயமாக சம்பாதித்த சில பொருட்கள் எல்லாமே இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதில் எனக்கு பங்கு வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அது நிராகரிக்கப்படுது ட்ரையல் கோர்ட்டில். அண்ட் then வந்து succession Hindu succession act section twenty ஃபைவ்ல பொதுவாகவே வந்து ஒருவருக்கு வந்து நமக்கு சொத்துல பங்கு வேணும், அந்த நபர் வந்து லைவாக இல்லை, அவங்களுடைய லீகலைஸ் வந்து அவங்களுக்கான சொத்துக்களை வந்து கேட்கறதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருது. அப்போது இந்த வழக்கோட பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி அந்த நீதிமன்றத்தில் அப்சர்வ் பண்ணும்போது இந்த பெண் வந்து இறந்துட்டாங்க ஹராஸ்மெண்ட் வழக்கால். அந்த வழக்கு வந்து இந்த ஹஸ்பண்ட் மேலே வந்து போடப்பட்டிருக்கு. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. அதே சமயத்தில் கரண்ட்டாக அவர் மேலே போடப்பட்டிருக்க அனைத்து சார்ஜஸுக்கான விட்னஸ் ஆதாரங்கள் எல்லாமே இருக்கவே ட்ரையல் கோர்ட் வந்து அவருக்கு தண்டனை வழங்கியிருக்காங்க. தற்சமயம் வந்து அவர் அப்பீல் வந்து போயிருக்கார். பேரலாக இந்த சொத்துக்களை விற்கிறது முயற்சியில் தனக்கு இந்த சொத்துக்கள் வேணும்னு சொல்லி கேஸை ரைஸ் பண்ணியிருக்கார். ஸோ இதுதான் வந்து இதற்கான டீட்டெயில். இப்போ இந்த பர்டிகுலர் சூட்டை அப்சர்வ் பண்ண கோர்ட் வந்து அந்த பர்சனுக்கு வந்து இதை சொத்துக்களை தரக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்து சக்சஷன் ஆக்ட் செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு பெண் வந்து இறக்குறாங்க, அவங்களுடைய இறப்பு ஒரு டௌரி ஹராஸ்மெண்ட் வழக்காகவோ இல்லை சஸ்பீஷியஸாகவோ இருக்கும்போது அந்த பர்டிகுலர் வழக்கில் அவங்க கணவர் வந்து லீகலைஸாக வரக்கூடிய அந்த கணவரோ இல்லை பசங்களோ உடன்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க அந்த அந்த சொத்துக்கள்ல இருந்து அவங்களுக்கு பங்கு தர வேணாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அடிப்படையாக இந்த செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்குது. ஸோ இந்த செக்ஷனை வந்து மேற்கோள் காமிக்கிறாங்க. அண்ட் then வந்து அவருக்கான அந்த சொத்துக்கள் அனைத்துமே லீகலைஸாக இவங்க வந்தாலும், ஏன்னா அவங்க இறந்துட்டாங்கன்னும் போது இவ இந்த பர்சன் லீகலைஸாக வந்தாலும் அதில் அவர் செய்த கொடுமை வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுனால இவருக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் தீர்ப்பு வருது. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த தீர்ப்புலேருந்து புரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒரு ஒய்ஃப் இறந்துடுறாங்க, அவங்க சொத்துக்கு வந்து நீங்கள் லீகல் ஐஎஸ்ஸாக வரீங்க, அந்த அடிப்படையில் ஒரு டௌரி ஹராஸ்மெண்ட் டெத்தை கமிட் பண்ண ஒரு நபர் சொத்துக்கு வந்து வாரிசாக முயற்சிக்கிறாருன்னு சொன்னால் அது வந்து நிராகரிக்கப்படும். ஈவன் தோ நீங்கள் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து இவங்க ரைஸ் பண்ணியிருக்காங்க, அக்கார்டிங் டு this judgement இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து இவர் ரைஸ் பண்ணது நிராகரிக்கப்படுது. ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் கேட்டிருக்க கேள்விகளுக்கு இப்போது வந்து நான் கொடுத்துருக்க இந்த உதாரணமும் ஜட்ஜ்மெண்ட்டும் இந்த ஆன்சரும் வந்து போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் நீங்கள் வேறு எந்த கேள்விகளாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.